என் அன்பு பிள்ளையே, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பது உனக்கு தெரியாதா? இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம் குழந்தையே. யோசிக்காமல் நீ செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன்னுடைய கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம்தான் உனக்கு முதல் எதிரி. அதனை குறைத்துக்கொள். இந்த ஜென்மம்தான் மனித பிறவி. அடுத்த ஜென்மம் என்னவென்பது உனக்கு தெரியாது. எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். வாழும் காலம் சில காலம்தான். இதில் எதற்கு போட்டி, பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இன்று ஏன் இப்படி பேசுகின்றேன் என்று புரிந்து கொள். இன்று உன்னுடைய ஆசானாக பேசுகின்றேன். நீ தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்குண்டு குழந்தையே. நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதில் என்னிடம் கிடையாது. ஆனால் தக்க சமயத்தில் உனக்கானதை நான் தருவேன். நான் படும் வேதனையை பாருங்கள் saiappa, என்னால் முடிந்தவரை சுமந்துவிட்டேன் என்று நீ கூறுவதைக் கேட்டு உன்னிடம் ஓடி வந்துவிட்டேன். மனம் தளராதே. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நீ மேன்மேலும் வளர்ந்து வாழ்வில் வளர்ச்சியடையப் போகின்றா. நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதில் என்னிடம் கிடையாது குழந்தையே. தக்க சமயத்தில் உனக்கானதை உன்னிடம் நான் தருவேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும். அதற்காக என்மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கலாமா? நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன் மனதில் நெடுநாளாய் ஒரு விஷயத்தை நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கின்றா. நடத்தி கொடுங்கள் saiappa என்று என்னிடம் மன்றாடி கொண்டிருக்கின்றா. அப்பா இன்று ஓர் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். உன் குழப்பங்கள் அனைத்தும் தெளிவு பெறும் குழந்தையே. நான் கண்மூடி இருந்தாலும் என் பார்வை உன் மீது தான். என்னை தாண்டி உனக்கு யாரும் கெடுதல் நினைக்க முடியாது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். என் குழந்தைகளின் வீட்டில் உணவு, உடைக்கு குறைவு இருக்காது. அவை பரிபூரணமாக கிடைக்கும். இது என்னுடைய வாக்குதானம். உன் கனவெல்லாம் நனவாகும் நாள் நெருங்கிவிட்டது. மன அமைதியோடு இரு. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே நான் நடத்தி காட்டுவேன். பயப்படாதே. காற்றை அனுபவிக்கலாம், ஆனால் அதை கண்ணால் காண முடியாது. மீறி முயன்றால் குழப்பமே மிஞ்சும். அதுபோல்தான் உன் வாழ்க்கையில் எது உன்னை நோக்கி வருகின்றதோ அதை நேசி. வாழ்க்கை சுவாரஸ்யமாகும். உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தைரியமாக போராடு தங்கமே. துரோகமும் அவமானமும் உன்னை நோகடித்த பிறகும் நீ வாழ்ந்து காட்டுவதே ஆகச் சிறந்த பழிவாங்குதலாகும். தூக்கி எறிந்து விட்டார்களே என கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது என் பிள்ளையை கை தூக்கிவிட நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று.
எதுவும் இல்லாத போதும் சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ள போதும் நீ நடந்து கொள்ளும் முறையில் உன் வாழ்வின் சிறப்பினை தீர்மானிக்கின்றது. நீ யார் மீதும் எவ்வளவு வேண்டுமானாலும் அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்து கொள். ஆனால் அவர்களும் நீ காட்டும் அதே அன்பை உன்மேல் பொழிய வேண்டும் என எதிர்பார்த்தால் இறுதியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும் தங்கமே. நீ மெதுவாக வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கின்றாய். விரைவில் நீ உன் முயற்சி அத்தனையும் வீண் போகவில்லை என்பதைக் கண்டு மகிழ்வாய். உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்பு மட்டுமே. உனது குறையை எண்ணி வருத்தம் கொள்ளாதே. உனக்கும் கீழிருந்து வாழ்வில் உயர்ந்தவர்கள் உண்டு. நம்பிக்கையோடு இரு. உளியின் வலியை ஏற்கும் கற்கள் கருவறையில் வணங்கப்படுகின்றன. வலியே வேண்டாம் எனும் கற்கள் படிகளாய் மிதிக்கப்படுகின்றன. இப்போது நீ வலிகளை சுமக்கின்றாய். வாழ்வு சிறக்கும். அமைதியாயிரு. ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியும் துயரமும் அவன் எந்த அளவிற்கு அவனது கோபத்தை கட்டுப்படுத்துகின்றான் என்பதை பொறுத்தே அமைகின்றது. பொறுமையாக இரு. அனைத்தும் உன் வசமாகும் காலம் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. நீ நீயாக இரு. அடுத்தவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று யோசிக்காதே. ஏனெனில் இங்கு யாரும் நல்லவர்கள் கிடையாது குழந்தையே. உன்னால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உன்னிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படு. நீ தைரியமாக எழுந்து நிற்காத வரை உன்னை யாரும் மதிக்கப் போவதில்லை. இங்கு பயத்திற்கு இடமில்லை தங்கமே, பலத்திற்கே இடம் உள்ளது. பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடு. வெற்றி உன் காலடியில். விழுந்து விடுவேன் என்று பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது குழந்தையே. வாழையடி வாழை போல் உன் குலம் தழைத்தோங்கும். ஊர் போற்ற ஒப்பற்ற வாழ்வு வாழப் போகின்றாய். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். வாழ்க்கையில் பல வேதனைகளை சந்தித்த நீ கூடிய விரைவில் சாதனை புரியப் போகின்றாய். உலகத்தில் உனக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை தூக்கி வீசி போய்க்கொண்டே இரு. அப்பா நான் இருக்கின்றேன் தங்கமே. நீ எனது பொக்கிஷம். நீங்கள் அனைவரும் என் குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உங்களை தொடக்கூட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழப் போகின்றா. என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. நான் இனி எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். கலங்காதே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமாக வாழப் போகின்றாய். நான் உனக்கு சொல்வது அருள்வாக்கல்ல, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழிநடத்திச் செல்வேன். விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள், ஏங்கும் உன் மனம், உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் எல்லாம் சிதறப்போகின்றது.
உன் வெற்றியின் முன்பு உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் கிரீடத்தை சூடப்போகின்றார். எனக்கு தெரியும் தங்கமே, நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று. துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொள். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக உன் saiappa நான் இருப்பேன். நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்க செய்வதற்கும் உன் Sai நான் உன்னுடன் இருக்கின்றேன். நம்பிக்கையுடன் இரு. உனக்கான வேண்டுதலின் பலன் உன்னை நாடி வரும். உன் வழியை அடைத்தவர்கள் வியக்கும்படி உனக்கு பல வழிகளை நான் காண்பிப்பேன். குழந்தையே, எப்போதெல்லாம் நீ துன்பம், மனசோர்வு, மனக்கவலை, மனசஞ்சலம், மன வருத்தம் போன்றவற்றால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து எனது காலடியில் அவற்றை கொட்டு. அதன் பின் அதிசயத்தை நீயே காண்பாய். அன்பு குழந்தையே, நடிக்கத் தெரியாத அன்பில் அதிகம் இருப்பது கோபமும் சண்டையும் தான். பின்னால் பேசுபவன் புகழ்ந்தால் என்ன, இகழ்ந்தால் என்ன? நீ வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இரு. ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை தானாகவே குப்பை போல் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். தெய்வத்தின் துணையுடன் உன் வாழ்வாதாரம் உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகின்றது. கலங்காதே. விரைவில் நீ வேண்டியதை என் கையில் இருந்து பெறப்போகின்றாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். வீரம் உள்ளவராக இருப்பதை விட கருணை உள்ளம் கொண்டவராக இருங்கள். வீரம் என்பது உங்களை மட்டும்தான் காக்கும். நீங்கள் காட்டும் கருணை என்பது உங்களின் வருங்கால சந்ததிகளை காக்கும். உன் எண்ணங்கள் எதுவென்பதை ஒருபோதும் இவ்வுலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்து நினைப்பவரை விட வீழ்த்த நினைப்பவரே அதிகமாக இருக்கின்றனர். நீ உன்னுடைய சொந்த திறமையை வளர்த்துக்கொள். மற்றவர்களை நம்பியிருப்பது நல்லதல்ல குழந்தையே. பிறர் தப்பை சுட்டிக்காட்ட நீ தவறே செய்யாதவனாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தவறு செய்து திருந்தியவனாக கூட இருக்கலாம். பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டுமெனில் சிலரிடம் கேள்வி கேட்கவும் கூடாது, சிலரின் கேள்விகளுக்கு பதில் சொல்லவும் கூடாது. எவரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. எவருக்கும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தவும் கூடாது. கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கி ஆள கற்றுக்கொள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தான் தவிர உன் பிறவி குணம் அல்ல குழந்தையே. காலத்தோடு சேர்ந்து நீயும் ஓடிக்கொண்டே இரு. வாட்டும் கவலைகள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடும். உட்கார்ந்து கொண்டிருந்தால் அது மேலும் கூடத்தான் செய்யும். யார் உன்னை பற்றி தவறாக பேசினாலும் யாரும் நம்ப முடியாத அளவிற்கு நீ உன் வாழ்க்கையை வடிவமைத்துக்கொள். உன்னால் முடிந்தவரை உன் பணியினை இன்று நன்றாக செய். நாளை அதனினும் சிறப்பாக செய்யும் ஆற்றலை நீ நிச்சயம் பெறுவாய். உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே.
அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை குழந்தையே. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கின்றோம். என் தங்கமே, எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது தங்கமே. எல்லையில்லா ஆற்றல் பெற்றவர்கள் நாம். விழித்திருக்கும் நேரமெல்லாம் உழைத்துக் கொண்டிருந்தால் வாழ்வில் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன் உன்னை உயர்த்தி காட்டப் போகின்றேன். அருகில் உள்ள கஷ்டங்களை கடந்தால்தான் தொலைவில் உள்ள நிம்மதியை அடையலாம். நாம் நல்லவன் என்று மற்றொருவர் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. இறைவனுக்கும் உன் மனசாட்சிக்கு மட்டும் தெரிந்தால் போதும் நாம் நல்லவன் என்று. இழந்ததை நினைத்து வருந்தாதே. இறை நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். பிரியமானவர்கள் ஒருபோதும் காயப்படுத்த மாட்டார்கள் என உறுதியாக நம்ப வேண்டாம். சில சமயங்களில் எதிரியை விட மிக மோசமாக காயப்படுத்தி விடுவார்கள். மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. சாயப்பாவிடம் நான் சென்றேன் என்று பெருமை கொள்ளாதே. saiappa என்னை அழைத்தார் என்று பெருமை கொள். என் அனுமதி இல்லாமல் என்னிடம் யாரும் வர முடியாது குழந்தையே. இதுதான் இயற்கை நியதி. நீ ஒரு பொருளை எந்த அளவு நேசிக்கின்றாயோ அதே அளவு வெறுக்க வேண்டிய சூழ்நிலையும் கட்டாயம் வரும். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. அவன் சரியா இவன் சரியா என்று ஆராய்வதை விட நாம் சரியா என்று நமக்குள் ஆராய்வதே சிறப்பு. பிறரை காயப்படுத்தாத புன்னகையும் தன் காயத்தை மறைக்கும் புன்னகையும் என்றுமே பேரழகுதான். உன் உதவியால் ஒருவரின் உள்ளம் மகிழ்ந்தால் அதுவே உன் மனசாட்சிக்கு நீ சூட்டும் மாமகுடமாகும். உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. யாருக்குமே பிடிக்காதவர்களாய் நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே காரணம்தான், நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள். ஒருபோதும் உங்களை பற்றி எவரிடமும் விளக்கம் கூறாதே. ஏனெனில் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அந்த விளக்கம் தேவைப்படுவதில்லை. உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்பப் போவதும் இல்லை. தொலைந்தும் போகாமல் தொந்தரவாகவும் இல்லாமல் தேடும் போது தென்படும் தூரத்தில் இருந்தால் போதும். நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்கள் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். ஏன்? எதனால்? எதற்காக? ஒரு மாற்றம் ஏற்படுவதற்காக.
அதற்கு உன்னை தயார் செய்வதற்காக என்று அர்த்தம். பொறுத்திரு, காத்திரு, அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. உன்னை விட்டு கெட்ட விஷயங்கள் அனைத்தும் அகலப் போகின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து எனது இரு உள்ளங்கைகளில் வைத்து பொக்கிஷம் போல பாதுகாப்பேன் தங்கமே. துயரங்களை தருகின்ற நான் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்ற போதனைகளையும் உனக்கு வழங்குவேன். நான் இருக்கின்ற நிழலாக என்று உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் கலங்காதே. உன் அருகிலேயே தான் உன் saiappa நான் இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது குழந்தையே. நீ நிச்சயம் வெற்றி காண்பா. உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் நேரம் இது. நீ வெளியில் செல்லும் முன்பு என்னிடம் சொல்லிவிட்டு செல். நீ செல்லும் முன்பாக அந்த இடத்திற்கு நான் சென்று உன் வேலையை நல்லபடியாக முடித்துக் கொடுப்பேன். உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு. அதை எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ இயலாது. உண்மையை அழிக்கும் சக்தி இங்கு எவருக்கும் இல்லை தங்கமே. உனக்கென்று நான் உன் கனவில் வந்து சொன்னதுதான் நடக்கும். மற்றவர்கள் அதை மாற்ற நினைத்தால் நான் எப்படி அதற்கு அனுமதிப்பேன்? என் பிடியில் நீ இருக்கும் வரை உனக்கு எந்த தொந்தரவு வந்தாலும் நான் உனக்கு கூறிய வார்த்தையை என்றும் காப்பாற்றுவேன். அதனால் நீ உன்னை சுற்றி இருக்கும் நிகழ்வுகளை பற்றி நினைக்காமல் நான் சொன்ன வார்த்தைகள் மீது நம்பிக்கையுடன் இரு. இன்று நீ எதை எதிர்பார்த்தாயோ அதை நல்லபடியாக நான் நடத்தித் தருவேன். நான் இந்த பௌதிக உடலுக்கு Shirdi யில் மாத்திரம் இருக்கின்றேன் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. நான் எங்கும் வியாபித்துள்ளேன். என் வருகைக்கு எல்லைகள் இருக்க முடியாது. நீ என்னை எங்கும் காணலாம். நீ நினைத்தவுடன் உன் அருகில் நான் இருப்பேன். இல்லறம் என்னும் பூந்தோட்டத்தில் புன்னகை என்றும் பூத்து குலுங்க அன்பென்ற நீரை அன்றாடம் ஊற்றுங்கள். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. விதியை மாற்றியமைக்கும் என் சாயியின் பாதத்தை பற்றிவிட்டால் விதி மூடிய கதவும் திறக்கும், விழி மூடி கண்ட கனவும் பலிக்கும். மனதிற்கு பட்டதெல்லாம் பேசுவது புத்திசாலித்தனம் அல்ல. சரி எது, அவசியம் எது என்று அறிந்து பேசு. உன் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனித்துக்கொள் தங்கமே. என் வைரமே, உன் நம்பிக்கையை இழக்காதே. அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். நான் உனக்கு பதிலளிக்கின்றேன். கவலைப்பட வேண்டாம். உன் மனதில் நினைத்த காரியம் என்று நிறைவேறும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.